வணக்கம் ஆகாசவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபிநாத். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி மூலமாக எதிர்கால தலைமுறையின் மேம்பாட்டை உறுதி செய்யும் நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் தந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பின்தங்கிய நிலையில் உள்ள கிராமங்களில் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த தொடர் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் ஏற்பட ரஷ்யா சம்மதம் தெரிவித்திருப்பதை தாம் வரவேற்பதாக யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டான்வி சர்மா பட்டம் வென்றார். இனி விரிவான செய்திகள். தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. புதுதில்லியில் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பாக இன்று நடைபெற்ற முப்படைகளின் தலைமை இயக்குநர்கள் பங்கேற்ற செய்தியாளர் சந்திப்பில் ராணுவ செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் இதனை தெரிவித்தார். தீவிரவாத பரவலை தடுக்கும் நோக்கோடு ஒன்பது தீவிரவாத முகாம்கள் மீது துல்லியமான தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இத்தாக்குதல்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். பாகிஸ்தான் ராணுவ நிலைகள் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படவில்லை என்றும் அவர் கூறினார். பாகிஸ்தானின் ராணுவ செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் முதலில் தம்மை தொடர்பு கொண்டு பேசியதையடுத்தே சண்டை நிறுத்தம் ஏற்பட்டதாக அவர் தெரிவித்தார். நாளை நண்பகல் பன்னிரண்டு மணியளவில் அவரோடு மீண்டும் பேச்சு நடைபெறவுள்ளதாக லெப்டினன்ட் ஜெனரல் ராஜீவ் காய் தெரிவித்தார். பாகிஸ்தான் முயற்சித்த வான்வழி தாக்குதல் அனைத்தும் வெற்றிகரமாக முறியடிக்கப்பட்டதாக விமானப்படை செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் Air Marshal A K Bharti கூறினார். பாகிஸ்தானுக்கு உரிய பதிலடி கொடுக்கும் வகையில் கப்பற்படையும் தயார் நிலையில் இருந்ததாக அதன் செயல்பாடுகளுக்கான தலைமை இயக்குநர் வைஸ் அட்மிரல் பிரமோத் தெரிவித்தார். இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது தாக்குதல் தொடர்பான காணொலிகளும் வெளியிடப்பட்டன. அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி மூலமாக எதிர்கால தலைமுறையின் மேம்பாட்டை உறுதி செய்யும் நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் தந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தேசிய தொழில்நுட்ப தினத்தையொட்டி தமது சமூக வலைதள பதிவில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று எட்டாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட பொக்ரான் சோதனையை நினைவுகூரும் வகையில் இத்தினம் கொண்டாடப்படுவதாக பிரதமர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள விஞ்ஞானிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் பெருமிதப்படும் வகையிலும் இத்தினம் அமைந்துள்ளது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். விண்வெளி, செயற்கை நுண்ணறிவு, டிஜிட்டல் கண்டுபிடிப்பு, பசுமை தொழில்நுட்பம் என்று பல்வேறு தொழில்நுட்ப அம்சங்களில் உலக அளவில் இந்தியா முன்னணியில் உள்ளதாக அவர் தெரிவித்தார். மனிதகுல உயர்வு, தேச பாதுகாப்பு, எதிர்கால வளர்ச்சிக்கு உதவும் வகையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த வேண்டும் என்று பிரதமர் கேட்டுக் கொண்டார்.
இந்தியா மற்றும் ரஷ்யாவின் உயர் பாதுகாப்பு தொழில்நுட்ப சங்கமமாக பிரம்மோஸ் திகழ்கிறது என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் தெரிவித்துள்ளார். லக்னோவில் இன்று பிரம்மோஸ் வான்வெளி ஒருங்கிணைப்பு மற்றும் சோதனை மையத்தை காணொலி வாயிலாக தொடங்கி வைத்து அவர் பேசினார். உத்தரப்பிரதேச பாதுகாப்பு தொழில் வழித்தடத்தை மேம்படுத்தும் வகையில் இதுவரை நூற்று எண்பது புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகியுள்ளதாகவும் முப்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் முதலீடுகள் மேற்கொள்ளப்பட வழிவகை செய்யப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் தெரிவித்தார். பாதுகாப்பு தளவாட உற்பத்தியில் லக்னோ முன்னேற்றம் கண்டு வருவதாகவும் வெகு விரைவில் அது தொழில்நுட்பத்தின் சங்கமமாக அடையாளம் காணப்படும் என்றும் அவர் கூறினார். பாதுகாப்புத் துறையில் சுயசார்பு நிலையை அடையும் நோக்கோடு மத்திய அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக அவர் தெரிவித்தார். இதன் மூலம் நாட்டிற்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் சாதனங்கள் உற்பத்தி செய்யப்படுவதோடு உலக நாடுகளுக்கு அவற்றை ஏற்றுமதி செய்யும் வகையில் வளர்ச்சி எட்டப்படும் என்றும் திரு ராஜ்நாத் சிங் நம்பிக்கை தெரிவித்தார். நாட்டின் மேற்கு எல்லைப் பகுதியில் உள்ள பாதுகாப்பு நிலவரம் குறித்து ராணுவ தளபதி ஜெனரல் உபேந்திரா துவேதி இன்று ஆய்வு மேற்கொண்டார். சண்டை நிறுத்தம் மற்றும் அதனைத் தொடர்ந்து நேற்றிரவு எல்லைப் பகுதியில் நிகழ்த்தப்பட்ட வான்வழி அத்துமீறல்கள் குறித்து மேற்கு எல்லைப் பகுதிகளில் உள்ள ராணுவ அதிகாரிகளுடன் காணொலி வாயிலாக அவர் ஆலோசனை மேற்கொண்டார். சண்டை நிறுத்தத்தை மீறி எல்லைப் பகுதிகளில் அத்துமீறல்கள் மேற்கொள்ளப்பட்டால் தகுந்த பதிலடி கொடுக்க ராணுவ அதிகாரிகளுக்கு முழு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாசவாணியின் செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
பின்தங்கிய நிலையில் உள்ள கிராமங்களில் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த மத்திய அரசு தொடர் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். வேலூரில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்று பேசிய அவர், மக்களுக்கு சிறப்பான மருத்துவ சேவைகள் கிடைக்கும் வகையில் அரசு செயலாற்றி வருவதாக கூறினார்.
பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மெடிக்கல் கட்டமைப்பை விரிவுபடுத்த வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒவ்வொரு மருத்துவக் கல்லூரியை கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதாவது பின்தங்கிய மாநிலங்கள் கூட ஆஸ்பிரேஷன் டிஸ்ட்ரிக்ட் என்று சொல்லக்கூடிய வளர துடிக்கின்ற மாவட்டங்களிலும் கூட நம்மளுடைய மருத்துவக் கல்லூரிகளை இன்றைக்கு திறந்திருப்பது நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்கள். ஆயுஷ்மான் பாரத் என்று சொல்லக்கூடிய நம்மளுடைய பிரதமர் அவர்களுடைய ஐந்து லட்சம் ரூபாய் பெருமானம் உள்ள காப்பீடு திட்டத்தின் கீழே ஒவ்வொருவருக்கும் கூட அந்த காப்பீடு திட்டத்தை நம்மளுடைய அரசாங்கம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். பிரதமர் அவர்கள் நம்மளுடைய நாட்டில் தோன்றின யோகாவை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று யோகாக்கென்று சர்வதேச தினத்தை ஐநாவில் அங்கீகரிக்கப்பட்டு நாம நாடும் சரி மற்ற நாடுகளுக்கு கூட இன்றைக்கு யோகாவை அதிக அளவில் கொண்டு போய் சேர்க்கும்.
டிஜிட்டல் கைது அச்சுறுத்தல் தொடர்பாக எட்டு மாநிலங்களில் மத்திய புலனாய்வு முகமை அதிகாரிகள் இன்று சோதனை மேற்கொண்டனர். அசாம், மேற்கு வங்கம், பீகார், தமிழ்நாடு, கர்நாடகா, தெலுங்கானா, மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேசம் ஆகிய மாநிலங்களில் நாற்பத்தி இரண்டு இடங்களில் மேற்கொள்ளப்பட்ட இச்சோதனையின் முடிவில் ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக சிபிஐ தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக சிபிஐ வெளியிட்டுள்ள அறிக்கையில், டிஜிட்டல் கைது, முதலீட்டு மோசடி உள்ளிட்ட சட்டவிரோத செயல்பாடுகளுக்காக பயன்படுத்தப்பட்ட சிம் கார்டுகள் தொடர்பாக சில தொலைத்தொடர்பு நிறுவனங்களின் விற்பனை பிரதிநிதிகளுக்கு சொந்தமான இடங்களில் இச்சோதனை நடத்தப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மொபைல் போன்கள், மின்னணு சாதனங்கள், தவறாக பயன்படுத்தப்பட்ட சிம் கார்டு, பயனாளிகளின் ஆவண நகல்கள் உள்ளிட்டவை இச்சோதனையின் போது கைப்பற்றப்பட்டுள்ளதாக சிபிஐ கூறியுள்ளது. போர் நிறுத்தம் ஏற்பட ரஷ்யா சம்மதம் தெரிவித்திருப்பதை தாம் வரவேற்பதாக யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தமது சமூக வலைதள பக்கத்தில் இதனை குறிப்பிட்டுள்ள அவர், முழுமையான மற்றும் நம்பகமான போர் நிறுத்தமே அமைதிக்கான முதல் படி என்று கூறியுள்ளார். நிலம், கடல் மற்றும் வான்வெளி என அனைத்து பகுதிகளிலும் இந்த போர் நிறுத்தம் குறைந்தபட்சம் முப்பது நாட்கள் நீடிக்க வேண்டும் என்று திரு செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். முன்னதாக யுக்ரைனுடன் நேரடி பேச்சுக்கள் மேற்கொள்ள ரஷ்யா தயாராக உள்ளதாக அந்நாட்டு அதிபர் திரு விளாடிமிர் புட்டின் கூறியுள்ளார். பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனி, போலாந்து நாட்டு தலைவர்கள் கீவ் நகருக்கு சென்று பேச்சுவார்த்தை நடத்திய நிலையில் கிரெம்லின் நகரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். துர்க்கி தலைநகரான இஸ்தான்புல்லில் இருநாட்டு போர் நிறுத்தம் தொடர்பான பேச்சுக்கள் நடைபெற வேண்டும் என்று அவர் கூறினார். இது தொடர்பாக துருக்கி அரசுடன் தாம் பேச இருப்பதாகவும் திரு விளாடிமிர் புட்டின் தெரிவித்தார். டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டான்வி சர்மா பட்டம் வென்றார். மகளிர் ஒற்றையர் பிரிவு இறுதியாட்டத்தில் அவர் இருபத்தொன்று பதிமூன்று, இருபத்தொன்று பத்து என்ற செட் கணக்கில் இந்தோனேஷியாவின் நீ காடேக் திண்டா அமர்த்தியா பிரதிவியை வென்றார். மகளிர் முத்தரப்பு ஒருநாள் கிரிக்கெட் போட்டி இறுதியாட்டத்தில் இந்தியா தொன்னூற்றி ஏழு ரன் வித்தியாசத்தில் இலங்கையை வென்று கோப்பையை கைப்பற்றியது. கொழும்பில் நடைபெற்ற இப்போட்டியில் டாஸ் வென்று முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு முன்னூற்று நாற்பத்தி இரண்டு ரன் எடுத்தது. ஸ்மிருதி மந்தானா அபாரமாக ஆடி நூற்று ஓரு பந்துகளில் நூற்று பதினாறு ரன் எடுத்தார். முன்னூற்று நாற்பத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்கோடு பின்னர் பேட் செய்த இலங்கை நாற்பத்தெட்டு புள்ளி இரண்டு ஓவரில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து இருநூற்று நாற்பத்தைந்து ரன் எடுத்தது.
ஸ்னே ராணா நான்கு விக்கெட்டுகளையும் அமன்ஜோத் கவுர் மூன்று விக்கெட்டுகளையும் வீழ்த்தினர். உலகக்கோப்பை வில்வித்தை போட்டியில் இந்தியா இன்று இரண்டு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஷாங்காயில் நடைபெற்ற இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் தீபிகா குமாரியும் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் பார்த் சுஷாந்த் சாலன்கேவும் இப்பதக்கங்களை கைப்பற்றினர். இப்போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, நான்கு வெண்கலப் பதக்கங்களை வென்றது. ஐக்கிய அரபு எமிரேட்டில் நடைபெற்ற ஆசிய செஸ் சாம்பியன் போட்டியில் இந்தியாவின் முரளி கார்த்திகேயன் ஆடவர் பிரிவிலும் பத்மினி ரோட் மகளிர் பிரிவிலும் நான்காவது இடத்தை பிடித்தனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகளை மட்டுமே குறிவைத்து ஆபரேஷன் சிந்தூர் மேற்கொள்ளப்பட்டதாக இந்திய ராணுவம் தெரிவித்துள்ளது. அறிவியல் மற்றும் ஆராய்ச்சி மூலமாக எதிர்கால தலைமுறையின் மேம்பாட்டை உறுதி செய்யும் நடவடிக்கைகளுக்கு மத்திய அரசு முக்கியத்துவம் தந்து வருவதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பின்தங்கிய நிலையில் உள்ள கிராமங்களில் மருத்துவ கட்டமைப்பை மேம்படுத்த தொடர் நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. போர் நிறுத்தம் ஏற்பட ரஷ்யா சம்மதம் தெரிவித்திருப்பதை தாம் வரவேற்பதாக யுக்ரைன் அதிபர் திரு விளாடிமிர் செலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். டென்மார்க் சேலஞ்ச் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் டான்வி சர்மா பட்டம் வென்றார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது.